வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்றாரு, அவன் என்னிடமிருந்து பலாத்காரமாக எடுத்துக்கொண்டு பிறகு என் விருப்பத்திற்கு மாறாக திரும்பி கொடுத்த ஒன்றை எப்படி என்னால் துறக்க முடியும் என்று சொல்கின்றாரே, அதன் பொருள் என்ன? பிறகு நான் கடவுள் ஒரு பெண் என்பதை அறிந்து கொண்ட பின் அதன் பொருள் என்ன? எனக்கு இதற்கு பதில் சொல்ல முடியாது. ஏனெனில் அவர் உடலில் இருந்தபோது என்னிடம் இதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. இதை எந்த தேதியில் எழுதினார் என்று யாருக்காவது திட்டமாக தெரிந்தால் அதிலிருந்து ஒரு குறிப்பு கிடைக்கலாம். ஒருவேளை இது எப்பொழுது எழுதப்பட்டது என்று அல்லது ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அதை பற்றி ஏதாவது சொன்னாரா என்று என் என் என்ற சாதகர் சொல்லக்கூடும். ஸ்ரீ அன்னைக்கு கிடைத்த தகவல் படி இந்த சூத்திரங்கள் எல்லாம் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பாண்டிச்சேரிக்கு வந்த தொடக்கத்தில் எழுதப்பட்டது என்று சொன்னார். இந்த சூத்திரங்களின் பொருள் எனக்கு புரியவில்லை. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவருடைய அற்புதமான நகைச்சுவை மிக்க திறம்பட மனித அறநெறி கருத்தை கேலி செய்கிறார். இந்த சூத்திரங்கள் ஒன்றே ஒரு முழுமையான அங்குதம் ஆகும். பூரணமான அன்பின் அச்சத்துக்கு இடமில்லை. இருப்பினும் அந்த வனவாசத்தின் மங்கிய நிழலையும் நினைவையும் சிறிது வைத்துக்கொள். அது பூத பூரணத்தை மேலும் பூரணமாக்கும். உனது ஆன்மா கடவுளின் பகைவனாக இருந்து அவனுடைய திட்டங்களையெல்லாம் எதிர்த்து உயிருக்கு அஞ்சும்படியான போராட்டத்தில் ஈடுபடாதிருந்தால் அது கடவுளின் முழு முழு ஆனந்தத்தையும் தரக்கூடியதோ. உன்னால் கடவுளை உன்மீது அன்பு கொள்ள செய்ய முடியாவிட்டால் அவன் உன்னோடு சண்டை செய்யும்படி செய். ஆன்மா கடவுளின் கைதி. என்னை அவன் போரில் பிடித்தான். அப்போர் நிகழ்ந்து நெடுங்காலம் ஆகிவிட்ட போதிலும் என் ஆன்மா இன்னும் அதை ஆனந்தத்துடன் பீதியுடனும் ஆச்சரியத்துடனும் நினைவு கூறுகிறது. ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் கடவுளின் பகைவனாக இருந்து ஆனந்தத்தையும் சுவைக்கவில்லை என்று கூறுவதன் பொருள் என்ன? இங்கும் எனக்கு திட்டவட்டமாக தெரியவில்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் அவர் என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கின்றேன். சுமார் இருபத்தைந்து வயதுதான். நான் அறிந்திருந்ததெல்லாம் சமயங்கள் கூறும் கடவுள்தான். மனிதர் உருவாக்கி கொண்ட கடவுள் எனக்கு அந்த கடவுள் வேண்டவே வேண்டாம் என்றிருந்தது. அப்படி ஒரு கடவுள் இருக்க முடியாது என்று மறு மறுத்தேன். ஒரு நா ஒருவேளை அப்படி ஒரு கடவுள் இருந்தால் நிச்சயமாக அவனை அறவே வெறுத்தேன். எனக்கு சுமார் இருபத்தைந்து வயது இருக்கும்போது நான் என்னுள்ளே உள்ள கடவுளை கண்டு கொண்டேன். அதை சமயம் பெரும்பாலான மேலை நாட்டு சமயங்கள் வர்ணிக்கும் கடவுள் சாத்தானே தான் என்பதை அறிந்து கொண்டேன். நான் பாண்டிச்சேரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பதினான்கில் வந்து ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு போ போதனைகளை அறிந்த பின் என்னால் மிக தெளிவாகி விட்டது என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. பூமியில் உள்ள எல்லை எல்லாவற்றிற்கும் வே வேதனையை நான் அதிகரிக்க அதிகமாக வெறுத்தேன். அது கடவுள் எனக்கு ஊறு செய்து என்னை சித்திரவதை செய்யும் வரை தான். பிறகு வேதனை அளவு கடந்த ஆனந்தத்தின் வக்கிரித்த பிடிவாதமான எதிர்க்கின்ற வடிவம்தான் என்பது எனக்கு உணர்த்தப்பட்டது. கடவுள் நமக்கு கொடுக்கும் வேதனையில் நான்கு படி நிலைகள் உள்ளன. வேதனையாக மட்டும் இருத்தல் இன்பத்தை கொடுக்கும் வேதனையாகிய இன்பம். ஆனந்தத்தின் ஒரு தீவிர வடிவமாகவே இருக்கும் வேதனை. வேதனை மறைந்து விடுகின்ற அந்த அது பெற்றுள்ள ஐக்கியத்தின் அளவுக்கேற்றபடியும் அடையப்படுவதை ஐக்கியம் பூரணமான போ போது ஆனந்தத்தின் தீவிர வடிவம்தான் இருக்கும். உடல் அனுப அனுபவிக்கும் தூள வேதனையாக இருந்தால் அனுபவம் இப்படி திட்டவட்டமான வரிசையில் வருவதில்லை. குறிப்பாக இறைவனுடன் ஏற்படும் ஐக்கியம் பெரும்பாலும் வேதனையை மறைத்து செல்ல மறைந்து விட செய்கின்றது. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.